நான் உங்க ஷெஃப் அலெக்ஸ். இன்னைக்கு நம்ம செய்ய போற டிஷ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா kudaimilagaai chicken saadham செய்ய போறோம். குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். சிக்கன் அரை கிலோ, வெங்காயம் 3, குடைமிளகாய் 1, பாஸ்மதி அரிசி 1.5 கப், கரம் மசாலா, பட்டை 2, ஏலக்காய் 5, கிராம்பு 4, பிரியாணி இலை 1, முழு ஜீரகம் 2 டேபிள் ஸ்பூன், முழு மல்லி 1 டேபிள் ஸ்பூன், முழு மிளகு 1 டேபிள் ஸ்பூன், பூண்டு 3 பல், பச்சை மிளகாய் 2, உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. kudaimilagaai chicken saadham செய்ய தேவையான பொருளை பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ அந்த குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். முதல்ல வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கேன்னா, நான் வந்து ஒரு பேன் எடுத்திருக்கேன். அது வந்து அந்த பேன் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெயை சேர்த்துடலாம். அந்த எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நான் என்ன செஞ்சுருக்கேன்னா, வெங்காயம் இதை வந்து நீளமாக வெட்டி வச்சுருக்கேன், இதையும் இதில் சேர்த்துடலாம். இந்த வெங்காயம் வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் லைட்டாக அப்படியே வதக்கி எடுத்துக்கலாம். இந்த சிக்கனில் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப காரமோ எதுவுமே இருக்காது. இதில் வந்து நம்ம புதினா போட போகிறதில்ல, இல்லை கொத்தமல்லியோ எதுவுமே நம்ம போட போகிறதில்ல. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக நம்ம பண்ண போகிறோம். அதாவது காரம் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வந்து இந்த சிக்கன் சாதம் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இதை வந்து வதக்கியாச்சு. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, நான் வந்து பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பிரியாணி இலை சேர்த்துட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த வெங்காயம் அந்த கரம் மசாலா எல்லாம் வதங்கியாச்சு. நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, நான் இந்த சிக்கன் இதில் ஆட் பண்ணிடலாம். இதை லைட்டாக அந்த ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் நம்ம என்ன செய்யணும்னா அப்படியே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பையும் சேர்த்துடலாம்.
இது வந்து ஒரு 2 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணணும். ஏன்னா அந்த சிக்கன் வந்து லைட் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம அதை அப்படியே குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த சிக்கன் வந்து லைட் ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. நம்ம என்ன செய்ய போறோம்னா கொஞ்சம் முழு ஜீரகம் அதையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ முழு மல்லி, முழு மிளகு, வச்சிருக்கிற பூண்டு, இது என்னன்னா நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும் அந்த சிக்கனுக்கு வந்து. இப்போ நம்ம வந்து ஒரு நல்ல ஃப்ளேவர் வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ என்ன செய்யணும்னா ஒரு 2 நிமிஷம் லைட்டாக அப்படி வதக்கிக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ நம்ம சிக்கன் வந்து நல்லா வந்து ஒரு ஃப்ளேவர் கிடைச்சிருக்கும். ஏன்னா நம்ம வந்து மல்லி, முழு மல்லி, முழு ஜீரகம், முழு மிளகெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ என்ன செய்ய போறோம்னா நம்ம நிறைய தண்ணி ஊற்றி அப்படியே ஒரு 6 நிமிஷம் நம்ம வேக விட்டுடலாம். ஒரு 6 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ நம்ம வந்து சிக்கன் வந்து ஆல்மோஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன செய்ய போறோம்னா, நான் இந்த இடத்துல ஒரு பேன் எடுத்திருக்கேன். அந்த பேன் வந்து நல்லா சூடாயாச்சு. கொஞ்சம் எண்ணெயை சேர்த்துருங்க. அதுக்கப்புறம் நான் வச்சிருக்கிற இந்த சிக்கன் இருக்கு இல்லையா, இந்த சிக்கனை அப்படியே எடுத்துடலாம். இதை வந்து லைட்டாக அப்படியே வதக்கிட்டு நம்ம என்ன பண்ண போறோம்னா, நான் வச்சிருக்கிற குடமிளகா, அதாவது பச்சை கலரும் சிவப்பு கலரும் இருக்குது, அதையும் இதில் சேர்த்தாச்சு. வச்சிருக்கிற பச்சை மிளகா, இது வந்து காரத்துக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரெண்டே ரெண்டு தான் சேர்க்க போகிறேன். இப்போ லைட்டாக அப்படியே வதக்கிக்கோங்க. கொஞ்சம் உப்பு, இதை வந்து ஒரு 2 நிமிஷம் லைட்டாக அப்படியே வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ அந்த குடமிளகாய் எல்லாம் ரொம்ப நேரம் வதக்கிறாதீங்க, லைட்டாக ஒரு 2 நிமிஷம் வதங்கினாலே போதும். நான் என்ன செஞ்சுருக்கேன்னா இந்த அரிசி எடுத்து வச்சுருக்கேன். 1க்கு 1.5, இதில் வந்து நான் 2 எடுத்திருக்கேன். அதனால் இதை அப்படியே இதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து இப்போ என்ன செய்ய போகிறோன்னா, நம்ம இந்த தண்ணி இருக்குல்லையா, அந்த சிக்கனை வந்து வேக வச்சோம் இல்லையா, அந்த தண்ணி எடுத்து தான் நம்ம இதில் யூஸ் பண்ண போகிறோம். அதனால் ஒரு ஸ்டெய்னர் எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம வந்து அரிசி அந்த தண்ணியெல்லாம் கரெக்டாக சேர்த்தாச்சு. 1க்கு 1.5 தண்ணியை சேர்த்தாச்சு. இப்போ என்ன செஞ்சிடலாம்னா நம்ம இதை அப்படியே எடுத்து மூடிடலாம். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணணும். ஏன்னா அந்த அரிசி எல்லாம் நல்லா வெந்து வர்றதுக்கு டைம் எடுக்கும். ஒரு 10 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ நம்மளுடைய அந்த kudaimilagaai chicken saadham வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை ஓப்பன் பண்ணிடலாம். பார்த்தாலே தெரியும் குடமிளகா எல்லாமே வந்து ஆல்மோஸ்ட் குக் ஆயாச்சு. இதை எடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா அப்படியே எடுத்து பிளேட் பண்ணிடலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சிக்கன் தான் யூஸ் பண்ணலாம் அப்படின்லாம் கிடையாது. நீ சிக்கன் பிடிக்காதவங்க, அதாவது வெஜிடேரியன் இருந்தீங்கன்னா என்ன செய்யணும், வெஜிடபிள்ஸ் போட்டு நீங்கள் குக் பண்ணுங்கள். அதே மாதிரி சிக்கன் ஸ்டாக்கு பதிலாக வெஜிடபிள் ஸ்டாக் நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா நல்லாயிருக்கும். இதை வந்து நீங்கள் வந்து ஒரு புளி கத்திரிக்காய் வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். அப்படி இல்லாட்டினா ஒரு பைனாப்பிள் ரைத்தா வச்சு சாப்பிட்டீங்கன்னா இந்த காம்பினேஷன் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ என்ன செய்ய போகிறோன்னா இதை எடுத்து அப்படியே பிளேட் பண்ணிடலாம். இப்போது நம்மளுடைய kudaimilagaai chicken saadham ரெடி ஆயிடுச்சு. கடைசியில் என்ன செய்ய போகிறேன்னா, இங்கே வெங்காயத்தை நான் லைட்டாக ப்ரௌன் கலரில் வதக்கி வச்சுருக்கேன். இதை வந்து அப்படியே மேலே போட்டுடலாம்.
kudaimilagaai chicken saadham செய்முறை. முதல்ல ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை விட்டுட்டு அந்த எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தை போட்டு கொஞ்ச நேரம் வதக்கிடலாம். வதக்கிட்டு அதோட பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பிரியாணி இலை இதெல்லாம் சேர்த்து ஒரு 3 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பிறகு சிக்கனையும் சேர்த்து ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் நல்லா வதக்கிட்டு அந்த சிக்கன் லைட்டாக ப்ரௌன் கலர் ஆனதுக்கு பிறகு முழு ஜீரகம், முழு மல்லி, முழு மிளகு, பூண்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் தேவையான அளவு தண்ணியை விட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் அந்த சிக்கன் வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இன்னொரு பாத்திரத்தில் எண்ணெயை விட்டுட்டு அந்த எண்ணெய் சூடானதுக்கப்புறம் சிக்கனை போட்டுட்டு சிக்கனை லைட்டாக ப்ரௌன் கலராக வறுத்துட்டு அதோட குடமிளகா, பச்சை மிளகா இதெல்லாம் சேர்த்து அரிசி 1க்கு 1.5ங்கிற அளவில் தண்ணியையும் சேர்த்து மூடி வச்சிடலாம். இப்போது ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணணும் அந்த அரிசி வேகிறதுக்கு. இப்போ சூப்பரான ஒரு சுவையான kudaimilagaai chicken saadham 10லேருந்து 15 நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். இப்போ நம்மளுடைய kudaimilagaai chicken saadham ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வெஜிடேரியனாக இருந்தால் சிக்கன் எடுத்துட்டு காய்கறி எல்லாம் போடுங்க. காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு, பீன்ஸு, கேரட் இதெல்லாம் சேர்த்து இதே மெத்தடில் பண்ணுங்க. ஆனால் சிக்கனை மட்டும் எடுத்துருங்க, சரியா? நீ கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம அடுத்த செய்ய போகிற டிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காளான் முந்திரி பருப்பு கறி செய்ய போகிறோம். அதை குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். காளான் 250 கிராம், முந்திரி பருப்பு 1/4 கப், தயிர் 1/2 கப், அரைத்த வெங்காயம் 2, தக்காளி 2, இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 டேபிள் ஸ்பூன், நெய் 2 டேபிள் ஸ்பூன், ஜீரக பொடி 1 டேபிள் ஸ்பூன், மல்லிப்பொடி 1 டேபிள் ஸ்பூன், காஷ்மீர் மிளகாய் பொடி 1 டேபிள் ஸ்பூன், மஞ்சள் பொடி 1/2 டேபிள் ஸ்பூன், மிளகாய் பொடி 1 டேபிள் ஸ்பூன். காளான் முந்திரி பருப்பு கறி செய்ய தேவையான பொருளை பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். முதல்ல நம்ம என்ன செய்ய போறோம்னா, இப்போ நான் வந்து கொஞ்சம் மிளகாய் பொடி எடுத்திருக்கேன். அதோட மஞ்சள் பொடி, மல்லிப்பொடி, எங்கள் ஊரில் மல்லின்னு சொல்லுவாங்க, இங்கே வந்து தனியா பொடி அப்படின்னு சொல்லுவாங்க, காஷ்மீர் மிளகாய் பொடி, இது வந்து ஜஸ்ட் கலருக்கு. இதில் என்ன செய்யப்போன்னா கொஞ்சம் தண்ணியை சேர்த்துட்டு இதை அப்படியே லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஹலோ, கேக்குதா?
இதை லைட்டாக என்ன பண்ணுங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து அப்படியே எடுத்து சைடில் வச்சிடலாம். இப்போது நான் என்ன பண்ணியிருக்கேன்னா இன்னொரு மண்சட்டி எடுத்திருக்கேன். இந்த மண்சட்டி வந்து நல்லா சூடாயாச்சு. சூடானதுக்கப்புறம் இதில் என்ன செய்ய போறோம்னா நெய் விட போகிறோம். நெய் மட்டும்தான் விடணும் இல்லை, நீங்கள் எண்ணெய் இருந்தால் எண்ணெயை சேர்க்கலாம். நெய் சேர்த்திங்கன்னா நல்லா ஒரு ஃப்ளேவர் வரும். நெய்யும் சேர்த்தாச்சு. நெய் வந்து நல்லா மெல்ட் ஆகணும். வச்சுருக்கிற முழு ஜீரகம் அதையும் சேர்த்துடலாம். நான் இதில் என்ன பண்ணியிருக்கேன்னா வெங்காயத்தை வந்து அரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் வெங்காயத்தை அரைக்கணும்னு இல்லை, அரைச்சிங்கன்னா என்ன ஆகும்னா நல்லா ஒரு ஸ்மூத்தான கன்சிஸ்டன்சி வரும். அதனால் நீங்கள் அரைக்கணும்னா அரைச்சி வச்சுக்கோங்க, அரைக்கலன்னா நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீளமாக கூட வெட்டி போடுங்க. இதில் வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா இப்போது இதை அப்படியே சேர்த்துடலாம். இதை வந்து ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் லைட்டாக அப்படியே வதக்கி எடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த வெங்காயத்தோட பச்சை வாடை போகணும். அதனால் ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். அந்த வெங்காயம் வந்து அந்த பச்சை வாடெல்லாம் போயாச்சு. இதில் வந்து காளான் எடுத்திருக்கேன். அந்த காளானையும் இதில் சேர்த்துடலாம். நீங்கள் வந்து காளான் உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன செய்யுங்கன்னா காலிஃப்ளவர் யூஸ் பண்ணலாம், பீன்ஸு, கேரட் இதெல்லாம் சேர்த்து நீங்கள் என்ன செய்யுங்கன்னா காளானுக்கு பதிலாக நீங்கள் மொத்தமாக போட்டிங்கன்னா ஒரு வெஜிடபிள் கறி மாதிரி வரும். ஸோ அப்படி கூட நீங்கள் இதில் யூஸ் பண்ணலாம். இப்போது இதை வந்து காளானை வந்து எப்போவுமே நல்லா குக் பண்ணி எடுத்துருங்க. நிறைய பச்சையாக சாப்பிட்டா சிலவங்களுக்கு வயிறு வலிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் காளான் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எப்போவுமே நல்லா குக் பண்ணுற வரைக்கும் விடுங்க. நீங்கள் ஆனால் ஃபாரின் கண்ட்ரிஸ்லாம் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன பண்ணாங்கன்னா இந்த காளானை வந்து லைட்டாக உப்பு போட்டு எண்ணெய் போட்டு அதை பச்சையாகவே சாப்பிட்றாங்க. ஆனால் 90% ஆஃப் the பீப்புளுக்கு என்ன ஆகும் அப்படின்னா வயிறு வலி வந்துடும். அதனால் நல்லா அந்த காளானை நல்லா குக் பண்ணிவிட்டு சாப்பிடுங்க. இதை வந்து ஒரு 6லேருந்து 7 நிமிஷம் அப்படியே வதக்கிக்கலாம். அதே நேரத்தில் நான் என்ன செய்ய போகிறேன்னா கொஞ்சம் உப்பையும் சேர்த்துடலாம். உப்பை சேர்த்தாச்சு. ஒரு 6 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ 6 நிமிஷம் ஆயாச்சு. நம்ம என்ன செய்ய போகிறோம்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துலாம். அதோட நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற அந்த கரைசல் இருக்கு இல்லையா, அதையும் இதில் சேர்த்துடலாம்.
என்ன செய்யுங்க, நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த பச்சை வாடை போகணும். ஏன்னா அந்த மசாலாலாம் சேர்ந்து அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நம்ம லைட்டாக என்ன செய்யலைன்னா அப்படியே குக் பண்ணி எடுத்துடலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணணும். ஏன்னா இந்த மசாலா அப்புறம் நம்ம போட்ட அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் லைட்டாக வதக்கிடணும். நம்ம என்ன செய்ய போகிறோன்னா தக்காளியை சேர்த்துடலாம். தக்காளியை சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கோங்க. இதை வந்து கொஞ்சம் தண்ணியும் சேர்த்தலாம். இதை வந்து ஒரு 3 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணணும். ஏன்னா அந்த தக்காளி வந்து வேகணும். அதனால் ஒரு 3 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போது 3 நிமிஷம் ஆயாச்சு. அந்த தக்காளி எல்லாம் நல்லா வெந்துருச்சு. நம்ம என்ன செய்ய போகிறோன்னா கொஞ்சம் அந்த புளிப்புக்காக நம்ம தயிரையும் சேர்த்தலாம். உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா தயிரை சேர்க்க வேண்டாம். பட் கொஞ்சம் சேர்த்திங்கன்னா இன்னும் அந்த காளான் வந்து சூப்பரான ஒரு டேஸ்ட் வரும். லைட்டாக அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன செய்ய போகிறோன்னா கடைசியில் நம்ம வச்சுருக்கிற இந்த முந்திரி பருப்பை வந்து அப்படியே சேர்த்துடலாம். இதை வந்து முழு முந்திரியும் போட்டிருக்கேன், கொஞ்சம் முந்திரியை வந்து சாப் பண்ணியும் போட்டிருக்கேன். இதை அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம ஆஃப் பண்ணிடலாம். கடைசியில் கொஞ்சம் புதினா இலை, கொஞ்சம் மல்லி இலை. இப்போது நம்மளுடைய காளான் முந்திரி பருப்பு கறி வந்து ரெடி ஆச்சு. இதை எடுத்து அப்படியே பிளேட் பண்ணிடலாம். இதை வந்து நீங்கள் ஒரு சப்பாத்தியோ இல்லை வந்து பூரியோ இல்லை வந்து ஒரு நான் பிரெட்டோ வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். இதை வந்து ஒரு நார்த் இந்தியன் டிஷ்ஷோட சேர்த்து, அதாவது நான் பிரெட்டோட சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ இதை எடுத்து பிளேட் பண்ணிடலாம். kaalan mundhiri paruppu கறி செய்முறை. முதல்ல ஒரு சின்ன கண்ணாடி பவுலில் மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, மல்லிப்பொடி, காஷ்மீர் மிளகாய் பொடி, கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து நல்லா கலக்கி தனியாக எடுத்து வச்சிடலாம். பிறகு ஒரு சூடான பாத்திரத்தில் நெய்யை விட்டுட்டு நெய் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் முழு ஜீரகத்தையும் சேர்த்துட்டு அதோட அரைச்சி வச்சிருக்கிற வெங்காயத்தையும் சேர்த்து கொஞ்ச நேரம் வதக்கிடுங்க. பிறகு நம்ம வெட்டி வச்சிருக்கிற காளானையும் சேர்த்து ஒரு 6லேருந்து 7 நிமிஷம் லைட்டாக வதக்கி எடுத்துருங்க. அதோட 6 நிமிஷம் கழித்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். மசாலா தண்ணியும் சேர்த்து ஒரு 3 நிமிஷம் நல்லா வேக விட்டுருங்க. பிறகு தக்காளியை சேர்த்து ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துருங்க. 5 நிமிஷம் அந்த தக்காளி வதங்கினதுக்கு அப்புறம் கொஞ்சம் உப்பு தேவையான அளவையும் சேர்த்துக்கலாம். கடைசியில் கொஞ்சம் தயிரையும் சேர்த்து ஒரு 1 நிமிஷம் மட்டும் மிக்ஸ் பண்ணி எடுத்துருங்க. இப்போ கடைசியில் வச்சிருக்கிற முந்திரி பருப்பையும் சேர்த்து முடிச்சிடலாம். இப்போ சூப்பரான ஒரு சுவையான kaalan mundhiri paruppu கறி தயார். இப்போ நம்மளுடைய kaalan mundhiri paruppu கறி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு முன்னாடி நம்ம செஞ்ச kudaimilagaai chicken saadham இது நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இதே மாதிரி புது ரெசிபியோட அடுத்த எபிசோடில் சந்திக்கிறேன். Till then take care, see you, bye bye. இது மிஸ்டர் கோல்ட் கடலெண்ணெய் வழங்கும் Enna Samaiyalo. See you, bye.